அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். ஸோ ஃபைனல் ப்ராஜெக்டின் ஒரு லைவ் செஷனினூடாக உங்களை சந்திக்கும். ஓகே, இன்னும் ஃபைனல் ப்ராஜெக்ட் உங்களை பார்க்குறவங்கள யாருக்கு சரி ஃபைனல் ப்ராஜெக்ட்ல ஜாயின் பண்ணணும்னு சொன்னா, அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரு சரி ஜாயின் பண்ணணும்னு சொன்னா, இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி சென்ட் பண்ணி ஜாயின் பண்ணி கொள்ளும். சரி, ஓகே. ஸோ நம்ம லைவ் செஷனுக்கு போக முன்னால ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நாம என்ன செய்வோம்னு சொன்னா கிளாஸுக்குள்ள போவோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பாஸ் பேப்பர் ஏன் முக்கியம், பாஸ் பேப்பர் ஏன் முக்கியம்? சரியா? கேள்விப்பட்டிருப்பீங்க, பாஸ் பேப்பர் செய்யாம ஃபைனல் எக்ஸாம் செய்ய போக தேவையில்லை, குறைஞ்சது ரீசெண்டாக வந்த பேப்பர் சரி செய்துட்டு போங்க. ஸோ இப்படி நிறைய விஷயங்களை பார்த்திருப்பீங்க. முதல் பேப்பர் செய்யாட்டியும் பரவாயில்ல, பாஸ் பேப்பர் செய்யுங்க. Past paper past paper past paper தான் கட்டாயம். ஸோ இப்படி நிறைய விஷயங்களை கேட்டிருப்பீங்க. அதுக்கான காரணம் என்ன, அதை ஏன் செய்யணும்? ஸோ அதை பத்தி தான் நம்ம என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த வீடியோல இந்த இடத்துல பார்த்துட்டு கிளாஸ்க்குள்ள போவோம். சரியா? இப்ப பாருங்க, நீங்க ஐந்தாம் ஆண்டுல ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. சரியா? பதினோராம் ஆண்டுல ஓஎல் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. சரியா? பதிமூணாம் ஆண்டுல ஏ லெவல் எக்ஸாம் எழுத போறீங்க. சரியா? இரண்டையும் முடிச்சுட்டு தான் நீங்க இங்க வந்திருப்பீங்க. சரியா? ஐந்தாம் ஆண்டு எழுதாம இருக்க சான்ஸ் இருக்கு சிலவங்க, ஒரு சிலர். ஆனா ஓ லெவல் எழுதிட்டு தான் ஏ லெவலுக்கு வந்திருப்பீங்க, இல்லாம வரையல. சரியா? ஓ லெவல் எழுதிட்டு தான் ஏ லெவலுக்கு வந்திருப்பீங்க. இப்ப நீங்க நார்மலாக பாத்தீங்கன்னா ஒரு ஏழாம் ஆண்டு, எட்டாம் ஆண்டு, ஆறாம் ஆண்டு, ஏழாம் ஆண்டு, எட்டாம் ஆண்டுல உள்ள ஒருத்தர், ஒரு தாத்தாவோ நானாவோ, அந்த நானடையோ தாத்தடையோ தங்கச்சிக்கோ தம்பிக்கோ அஞ்சாம் ஆண்டுல இருக்க ஸ்காலர்ஷிப்ல இருக்கக்கூட அந்த பேப்பரை செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சரியா? ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே ஏ லெவல்ல நீ இருக்குது நீங்க உங்களோட ஓ லெவல்ல உள்ள உங்களோட தங்கச்சிக்கோ தம்பிக்கோ கூட்டாளிகளுக்கோ அவங்களோட ஸ்டடிஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு சொல்லி கொடுக்குறது இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருப்பீங்க. சரியா? இப்ப என்ன கா என்ன விஷயம்னு சொன்னா, அஞ்சாம் ஆண்டுல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அஞ்சாம் ஆண்டு பேப்பர் தான் உள்ளத்திலே கஷ்டம். சரியா? ஓ லெவல்ல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஓ லெவல் பேப்பர் தான் உள்ளத்திலே கஷ்டம். ஏ லெவல்ல இருக்கிறவங்களுக்கோ ஏ லெவல் பேப்பர் தான் உள்ளத்திலே கஷ்டம். செமிஸ்டர் எக்ஸாம் யூனிவர்சிட்டியில போய் எழுத ஒருத்தருக்கு செமிஸ்டர் எக்ஸாம் தான் என்ன உள்ளத்திலே கஷ்டம். வேற என்ன சரி எக்ஸாம் எழுதுவதற்கு அவருக்கு அவர் தான் அவர் தான் வந்து அவருக்கு உள்ளத்திலே கஷ்டம்.
இப்ப நீங்க ஓ லெவல்ல இருக்கக்குள்ள உங்களுக்கு ஓ லெவல் கஷ்டமாக இருந்திருக்கும். ஏ லெவலுக்கு வந்த பின்னால O level lazy, A level கஷ்டம். இப்ப ஓ லெவல் உள்ள ஒருத்தர்ட்ட கேட்டா சொல்லுவாரு, உங்களுக்கு என்ன மூணு பாடம் தான், எங்களுக்கு ஒன்பது பாடம், அதுதான் கஷ்டம்னு சொல்லுவாங்க. சரியா? இப்ப எப்படி இந்த ஓ லெவல் உங்களுக்கு ஈஸி ஆகிச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லணும். சரி, இந்த விஷயத்தை விளங்கி கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த ஓ லெவல், நான் ஓ லெவலையும் ஏ லெவலையும் எடுப்பேன். சரியா? ஓ லெவலையும் ஏ லெவலையும் எடுப்பேன். உங்களுக்கு இந்த ஓ லெவல் எப்படி ஈஸி ஆயிடுச்சுன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, ஏ லெவலுக்கு வர முன்னால் நீங்க இந்த ஓ லெவலை செஞ்சு முடிச்சிட்டீங்க, கிறிஸ்டன் கிளியரா நூறு பர்சன்டேஜ் முடிச்சிட்டீங்க. இனி தேவையில்லைன்னு சொல்லுத அளவுக்கு முடிச்சிட்டீங்க. இனி ஓ லெவல்ல பக்கம் போக தேவையில்லைன்ற அளவுக்கு முடிச்சிட்டீங்க. என்ன செஞ்சிட்டீங்க? இந்த ஏ லெவல் ஓஎல கம்ப்ளீட்டா எப்படி நூறு பர்சன்டேஜ் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டீங்க. பினிஷ்ட் பினிஷ்ட். சோ அதனால இது என்ன செய்யுதுன்னு சொன்னா உங்களுக்கு இப்ப ஈஸியாக விளங்குது. இப்ப என்ன செய்யுது? இந்த ஓ லெவல் உங்களுக்கு ஏ லெவல்ல இருந்து பார்க்க ஓ லெவல் என்ன செய்யுதுன்னு சொன்னா ஈஸியாக விளங்குது. அப்ப நீங்க எழுத போற ஏ லெவல், நீங்க எழுத போற ஏ லெவல்னு சொல்லக்குள்ள இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போயிட்டு இருக்கு. சரியா? கரண்ட்லி தானே போயிட்டு இருக்குது. இதான் இப்ப வரக்கூடிய எக்ஸாமாக இருக்குது. இந்த ஏ லெவல் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும்னு சொன்னா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஓ லெவல்ல நீங்க ஃபுல்லா கம்ப்ளீட்டா முடிச்சதால தான் உங்களுக்கு ஓ லெவல் ஈஸியாக இருக்குதுன்னு சொன்னா, இந்த ஏ லெவல் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும்னு சொன்னா நீங்க இந்த ஏ லெவலை கம்ப்ளீட்டாக முடிச்சாகணும். அப்ப என்ன, ஃபர்ஸ்ட் சைட்ல கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு செகண்ட் சைட்ல போயிட்டு குடிப்போம்னு சொல்லி பாக்கீங்களா? அப்படி அர்த்தம் இல்லை. ஆனா நீங்க இந்த ஓல ஏ லெவலை முடிச்சா தான் உங்களுக்கு ஏ லெவல் ஈஸியாக மாறும். ஓ லெவல் இப்ப எப்படி ஈஸி மாதிரி விளங்குதோ அது போல மாறும். அப்ப நீங்க ஏ லெவலை முடிக்கணும். எப்படி முடிக்குத? டைம் டிராவல் பண்ணி போயிட்டு இந்த பேப்பரை முடிக்கணும். சோ சாத்தியம் இல்லை. அப்ப எப்படி ஏ லெவலை முடியுதுன்னு சொல்லி பார்த்தா, ஏற்கனவே முடிஞ்ச ஒரு ஏ லெவலை பிடிச்சி நீங்க முடிக்கணும். யாரு ஏற்கனவே முடிஞ்ச ஏ லெவல்? இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தொன்று, இருபது, பத்தொன்பதுன்னு சொல்லி கீழே போயிட்டே இருக்கும். இவங்க தான் முடிஞ்ச ஏ லெவல். இவங்களை பிடிச்சி நீங்க முடிக்கணும். எப்படி முடிக்கணும்? ஓ லெவலை முடிச்சது போல நூறு பெர்சன்டேஜ் கம்ப்ளீட்டா முடிக்கணும், கிறிஸ்டன் கிளியராக முடிக்கணும், இனி பார்க்க தேவையில்லைன்ற அளவுக்கு நீங்க முடிக்கணும். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? ஒவ்வொரு பேப்பராக எடுக்கீங்க. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எடுக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எடுக்கீங்க. எடுத்து அதுல என்னென்ன வரப்போகுது? எம்சிக்யூ வரப்போகுது, ஐம்பது எம்சிக்யூ, நாலு ஸ்ட்ரக்சர், எட்டு எஸ்ஏ, எட்டு எஸ்ஏ வரப்போதும். இதை எப்படி முடிக்கணும்னு சொன்னா திருப்பி பார்க்க தேவையான அளவுக்கு முடிக்கணும். ஒவ்வொரு எம்சிக்யூவையும் எடுத்து அதன் எலபரேஷன், சரியா, அதை எப்படி செய்தது, இது என்ன யூனிட்ல இருந்து வந்திருக்குது, சோ இது எந்த மெத்தட்டு கீழே வருது, இப்படியான கொமனான கேள்விகளுக்கு என்ன ஷார்ட்கட், இந்த கேள்விக்கு மட்டும் என்ன ஷார்ட்கட், சோ இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு எம்சிக்யூவையும் ஃபுல் எலபரேஷனோட நீங்க என்ன செய்யணும்னா முடிக்கணும். சரியா? ஒவ்வொரு ஸ்ட்ரக்சரையும் எடுத்து இந்த ஸ்ட்ரக்சர் என்ன பிராக்டிக்கலுக்கு கீழே வருது, இந்த பிராக்டிக்கலை இப்படித்தான் செய்யணும், இந்த பிராக்டிக்கலுக்கு கீழே இப்படி இப்படியான ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து பாஸ்ட் பேப்பர்ஸ்ல வந்திருக்குது, பாஸ்ட்ல வந்திருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லி ஃபுல்லா பிராக்டிக்கலை பேஸ் பண்ணி இந்த ஸ்ட்ரக்சர்ஸை வந்து முடிக்கணும். ஸோ அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரக்சர் இந்த பிராக்டிக்கலுக்கு கீழே வந்திருக்குன்னு பார்க்கணும். அந்த பிராக்டிக்கலை முடிச்ச பின்னால இந்த பிராக்டிக்கலை சம்மந்தப்படுத்தி வேற வேற ஸ்ட்ரக்சர்ஸ் வேற வேற இயர்ஸ்ல வந்திருக்குன்னு அதை ஒவ்வொன்றையும் தேடி முடிக்கணும் முடிக்கணும். அடுத்தது எஸ்ஐக்கு வரணும். எட்டு எஸ்ஐ, நீங்க நாலு எஸ்ஐ தான் செய்யணும், இருந்தாலும் எட்டு எஸ்ஐ இருக்குதானே, எட்டு எஸ்ஐயும் நீங்க செய்வீங்க. சரியா? ஸோ கடைசி கட்டங்கள் வரக்கல ஒரு சில எஸ்ஐ வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அவரை விடுகிறதா இல்லையானது முடிவெடுத்துக் கொள்ளும். ஆனா இப்பைக்கு எட்டு எஸ்ஐயும் செய்யணும். இந்த எஸ்ஐ என்ன அடிப்படையில வந்திருக்குது? பேணுள்ள கோட்பாட்டின் அடிப்படையில வந்திருக்குதா? சரியா? இல்லாட்டி கனவளவு விரிவுன்னு சொன்ன கோட்பாடின் அடிப்படையில வந்திருக்குதான்னு சொல்லி பார்க்கணும். சோ என்ன கோட்பாடு கீழே வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கணும். இல்லாட்டி கொமனான எது சரி ஒரு விஷயம் வந்திருக்குதான்னு சொல்லி பார்க்கணும். பேணுள்ள கோட்பாட்டு கீழே வந்திருக்குன்னு சொன்னா பேணுள்ள கோட்பாட்டு கீழே வேற என்னென்ன இயர்ஸ்ல வந்து பேப்பர்ஸ் வந்திருக்குன்னு பார்த்து அவங்கள எடுத்து முடிக்கணும். சோ ரீசெண்டாக என்னென்ன பிசிக்ஸ் சம்பந்தமான இயற்கையோட சம்பந்தப்பட்ட பிசிக்ஸை உட்புகுத்தக்கூடிய என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கு, அதுல இருந்து வந்தா அது என்ன கோட்பாட்டு கீழே வரும், சோ அதை எப்படி செய்யணும். சோ இப்படியான விஷயங்களை தேடி நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா ஒவ்வொரு கோட்பாட்டை கீழேயும் சொல்லி ஒவ்வொரு எஸ்ஐயையும் ட்ரை பண்ணணும். சோ இப்படி நீங்க முடிக்க கூட என்ன செய்வீங்கன்னு சொன்னா நூறு பர்சன்டேஜ் கம்ப்ளீட்டாக இந்த பேப்பரை முடிப்பீங்க. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிச்சிட்டீங்க கம்ப்ளீட்டாக. அவ்வளவு பெரிய சொல்ல பெரிய விஷயமாக இருந்தாலும் செய்யக்குள்ள சிம்பிளாக வரும். சரியா? அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை முடிக்கீங்க, இருபத்தொன்னு முடிக்கீங்க, இருபதை முடிக்கீங்க. எது சரி ஒரு யூனிட் சிக்கலாக இருக்குன்னா அந்த யூனிட்ல இருந்து மட்டும் வந்த வினாக்களை தேடி முடிக்கீங்க. சோ இப்படியான விஷயங்களை முடிச்சீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செஞ்சீங்க, ஒரு ஃபைவ் ஏ லெவல் ஏ லெவலை குறிப்பிட்ட ஒரு ஏ லெவலை முடிச்சொத்தராக மாறுவீங்க. ஒரு ஏ லெவலையா முடிக்கீங்க, ஒன்றுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணு, மூணுக்கு நாலு, நாலுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ஆறுன்னு சொல்லி எத்தனையோ ஏ லெவலை முடிச்சொத்தராக மாறுவீங்க. ஒரு ஓலவலை முடிச்சவங்களுக்கோ ஒரு ஓலவலை முடிச்சவங்களுக்கு இப்ப ஓலவல் ஈஸியாக இருக்குது. இப்ப எத்தனையோ ஏலவலை முடிச்சவங்களுக்கோ வரக்கூடிய ஏலவலை என்ன செய்யும் சொல்லலாம், ஈஸியாக மாறும். ஸோ பாஸ் பேப்பரை ஏன் செய்யணுன்றதுக்கு இப்படி டீப்பான ஒரு விஷயம் வந்து இதுக்குள்ள இருக்குது. ஸோ இதை விளங்கி இண்டையில இருந்து சரி ஆரம்பிச்சு பாஸ் பேப்பரை செய்ய ஆரம்பிங்க. மாடல் பேப்பர் அளவுக்கு மிஞ்சி டைம் இருக்குது அப்படின்னு போல மாடல் பேப்பருக்கு போகலாம். பாஸ் பேப்பரை செய்யாம எந்த ஒரு மாடல் பேப்பருக்கும் போகணுன்ற ஒரு தேவை ஒன்று இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் பாஸ் பேப்பரை முடியுங்க, அதுக்கு பின்னால மாடல் பேப்பர்ஸை பார்க்கணும். சரியா? அதுக்கு பின்னால மாடல் பேப்பர்ஸை வந்து பார்க்க இயலும். ஸோ அதனால ஸோ இதனாலதான் பாஸ் பேப்பர் முக்கியம். ஸோ இண்டையில இருந்து இறங்கி செய்யுங்க. யார் சரி ஃபைனல் ப்ராஜெக்ட்ல ஜாயின் பண்ணணும்னு சொன்னா கீழே சொன்ன மாதிரி லிங்க்கில் கிளிக் பண்ணி அனுப்பிக்கொள்ளுங்க, இல்லாட்டி கான்டாக்ட் பண்ணுங்க.